Stop it! கொஞ்ச நேரம் மனுஷன் நிம்மதியா தூங்க முடிஞ்சா நிறுத்து தாத்தா.
நல்லா கேளுடா, பெரிய இசை ஞானி நினைப்பு மனசுல தூங்குறவங்க எல்லாம் எழுப்பி உட்கார வச்சு இப்படி இம்சப்படுத்துறாரு.
இம்சப்படுத்துறா? இத்தனை நேரமும் பொறுமையா கேட்டுட்டு இருந்துட்டு இந்த சுண்டைக்காய் பைய வந்து சொன்ன உடனே எழுத்தா பேசுற நீ. இந்த குடும்பத்துல யாருக்காவது இசை ஆர்வம் இருக்கா?
நீங்க பாடுறது பாட்டா? அடி ராக்கு முத்து ராக்கு, இந்த ராகம் உங்களுக்கு தெரியுமா?
அடே நான் பெத்த மகனே, வா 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 வா, என் பக்கத்துல வந்து நில்லு. ராஜா கைய வச்சா அது ராங்கா போனதில்லை. இது என்ன ராகம் என்று கேளு.
ஏன் பா வளவளன்னு பேசிட்டு இவர் தொல்லையில இருந்து தப்பிக்கணும்னா ஒரே வழிதான் இருக்கு. என்ன வழி?
என்ன வழி?
இப்போ தாத்தாக்கும் அக்காக்கும் ஒரு போட்டி நடத்துறோம்.
பேஷ்.
அந்த போட்டியில தாத்தா தோத்துட்டாருன்னா இனிமே வாய் திறந்தே பாடக்கூடாது.
ஓஹோ,
என்னக்கா சொல்ற? உங்களுக்கெல்லாம் விமோச்சனம் கிடைக்கும்னா நான் ரெடி.
என்னது, எனக்கு போட்டியா?
நீங்க பயப்படாதீங்க மாமா, உங்களுக்கு சப்போர்ட்டா நான் இருக்கேன். எழுந்துருடி.
என்னோடு போட்டியிட்டு ஜெயிச்சவர் யாரும் இல்ல, எனக்கு எதிர்பார்த்து பாட இங்கு நினைச்சவர் யாரும் இல்ல. பெயரிலே நான் பூரணம், இசையிலே சம்பூரணம், சுரங்களின் ஆலாபனம் எனக்கது சாதாரணம். இதோ நீ என்னோட சவாலை சமாளி, குரலிலே மயங்களும் எதிரிகள் அடங்கணும். என்னோடு போட்டியிட்டு ஜெயிச்சவர் யாரும் இல்லை.
உன்னோடு போட்டியிட்டு ஜெயிக்கவும் நான் இருக்கேன். இப்ப உன் பாட்டை பின் பாட்டா மடக்கவும் நான் இருக்கேன். பெயரிலே நீ பூரணம், இசையிலே நான் பூரணம். கிழட்டுக்கு சங்கீதமா இது என்ன சரீரமா? நிதானி நிதானி துள்ளாத சதானி, குரலில உதறுது சுதியில நழுவுது. உன்னோடு போட்டியிட்டு ஜெயிக்கவும் நான் இருக்கேன்.
எட்டு கட்ட கிட்ட பாவம் எட்டி நிக்க வேணும் இங்கே. ததறின ததறின எட்டு கட்ட கிட்ட பாவம் எட்டி நிக்க வேணும் இங்கே. மாட்டிக்கிட்ட சின்ன பாப்பா தப்பி நீயும் போவதெங்கே? தந்தி பேசும் தம்புரா
அந்து போச்சு தேவுடா,
உச்சஸ்தாயில் பாடவா
மூச்சு நின்னு போகவா, நடுக்கமாயிருக்குதா குளிர் ஜுரம் அடிக்குதா,
சவாலை சவாலி விடாதே சவாரி.
சிவ சிவ ஹரஹர குரல் இது கரகர, உன்னோடு போட்டியிட்டு ஜெயிக்கவும் நான் இருக்கேன். இப்ப உன் பாட்டை பின் பாட்ட மடக்கவும் நான் இருக்கேன்.
பெயரிலே நீ பூரணம், இசையிலே நான் பூரணம், கழட்டுக்கு சங்கீதமா இது என்ன சாரீரமா? நிதானி நிதானி துள்ளாதே சதானி, குரலிலே உதறுது சுதியில நழுவுது, உன்னோடு போட்டியிட்டு ஜெயிக்கவும் நான் இருக்கேன்.
ராகத்துக்கு பேரா பேரா சாரி சாரி காக்கா காக்கா.
காப்பி ராகம் எப்படி
கொண்டு வாங்க இப்படி,
ஆதி தாளம் எப்படி
போட்டு கோணும் அப்படி. தலையெல்லாம் நரைச்சது கலைகளால் வெளுத்தது.
நரம்பு தளர்ச்சி எதுக்கு முயற்சி?
தகஜுன தகஜொடு எதிர்ப்பதை இனி விடு.
உன்னோட போட்டியிட்டு ஜெயிச்சவர் யாரும் இல்ல, உனக்கு எதிர்பார்த்து பாட இங்கு நினைச்சவர் யாரும் இல்ல. பெயரிலே நீ பூரணம், இசையிலே சம்பூரணம், சுரங்களின் ஆலாபனம் உனக்கது சாதாரணம். சவாலே அதற்கு உன்னோட எனக்கு அனுபவம் பெரியது, அது ரொம்ப இனியது. உன்னோட போட்டியிட்டு ஜெயிச்சவர் யாரும் இல்ல, உனக்கு எது பாட்டு பாட இங்கு நினைச்சவர் யாரும் இல்ல.
ஐ அக்கா, இங்க வந்து பாரு.
ஏய், என்னடா, எதுக்கு கூப்பிட்ட?
அங்க பார்.
அம்மா, என்னடி இங்க வந்து பாரு.
ரேவதி, அவ என்னமோ சுடுதண்ணி கால்ல கொட்ட மாதிரி கத்திட்டு இருக்கா, என்னன்னு போய் பாருமா.
என்னம்மா? அவளுக்கு வேற வேலை இல்ல. ஏய், என்னடி? அக்கா, நீ ஆசையா வளர்த்த செடியில பூ பூத்திருக்கு பாரு. ஏய் நில்லு சங்கீதா. ஐயோ, அது சங்கீதா நில்லு. அந்த பூ கொடு முதல்ல. நான் தரமாட்டேன். ஏய், குடுறியத. எனக்கு வேணும். ஐயோ, இப்ப நீ குடுக்க போறியா இல்லையா? ஏய் நில்லு.
எனக்கு வேணும் அம்மா, பாருங்கம்மா, இந்த பூ நான் அவளுக்கு தர மாட்டேன், இது எனக்கு தான் வேணும்.
ஓடாதடி. என்னாச்சு? என்ன அம்மா, என்ன?
பாருங்க,
என்னம்மா அது?
அந்த டாடி, முதல்ல அவள அந்த பூ கொடுக்க சொல்லுங்க.
என்ன என்னாச்சு? என்ன ரகல?
நான் தர மாட்டேன்.
ஏய்,
சரி, நீ தான் வேற பூ பறிச்சுக்க.
அவ வேற பூ எடுத்துக்க வேண்டியதானே? எனக்கு செம்பருத்தி பூ தான் வேணும். ஏய் குடு.
செம்பருத்தி பூ தான் வேணுங்கிற அளவுக்கு அதுல என்னடி இருக்கு?
உனக்கு சமையல் பிடிச்ச மாதிரி, அப்பாவுக்கு சைக்காலஜி பிடிச்ச மாதிரி, தாத்தாவுக்கு சங்கீதம் பிடிச்ச மாதிரி, இவளுக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி எனக்கு செம்பருத்தி பூ பிடிச்சிருக்கு.
சங்கீதா, இந்த பூ அக்காவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவ சந்தோஷத்தை கெடுக்க வேண்டாம், கொடுத்துரு. நாளைக்கு நம்ம தோட்டத்துல செம்பருத்தி செடியா நட சொல்றேன், பிளீஸ்.
இந்தா. இந்த பூ உங்ககிட்ட இருந்து பிடுங்கணுங்கிறதுக்காக நான் ஆசைப்படல. எங்க இந்த பூ கசங்கிடுமோன்னு பயந்தேன். என்ன, இதுல இருக்கிற இந்த 5 இதழ்ல ஒண்ணு தாத்தா, ஒண்ணு அப்பா, ஒண்ணு அம்மா, ஒண்ணு தங்கச்சி, ஒண்ணு தம்பி. இது எல்லாத்துக்கும் நடுவுல இருக்கிற இந்த மகரந்த மாதிரி நான். என்னமோ தெரியல, இந்த பூ என்கிட்ட இருக்கும் போதெல்லாம் நீங்க எல்லாரும் என்னை சுத்தி இருக்கிற மாதிரி ஒரு சின்ன சந்தோஷம்.
டாக்டர் மாவு, இந்த வயசான காலத்தை போய் ஊர் சுத்திட்டு பேசாம வீட்டுக்குள்ள இருக்கலாம்ல. ஏனுங்க பொட்டிப்புல கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கலாம்ல. பாருங்க, தெரு கொடி வந்துருச்சு. உள்ளூர் நாய் பார்த்தா விடாதாக்கும். நல்ல வேலை என்ற கண்ணில் பட்டுச்சு. ஏனுங்க பட்டணத்துல எல்லாம் இந்த மாதிரி தான் லட்சணமா இருக்கும்.
இல்ல, இந்த ஜாதி நாய் மட்டும்தான் இப்படி.
சாதி நாயா? என்ன பட்டணம் போங்க, நாய்க்கெல்லாம் சாதி பிரிச்சுட்டு. இந்தாங்க புடிங்க, உள்ள வச்சு பத்திரமா பூட்டி வைங்க. பொட்டி புள்ளுக்கு என்ன வயசு இருக்கும்?
எது கேக்குற?
இல்ல முடியெல்லாம் நரைச்சிருக்குது, அதான் கேட்டேனுங்க.
உன்னோட வயசு தான்.
என்ற வயசா? எனக்கு என்ன வயசு இருக்குங்க?
உன்னோட வயசு என்னன்னு உனக்கே தெரியாதா?
யாராச்சும் சொன்னாதானுங்க தெரியும். ஏனுங்க நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், நீங்க இது வேணும் அது வேணும் கேட்க மாட்டேன்றீங்களே. சந்தைக்கு போறதா வாங்கிட்டாங்களா?
ஒரே ஒரு செம்பருத்தி பூ நாத்து கிடைக்குமா குழந்தை?
இதுக்கு எதுக்குங்க புளிப்பால் கேட்கற மாதிரி யோசிக்கிறீங்க? சொடு போற நேரத்துக்குள்ள எடுத்தாரேன் பாருங்க.
நல்லா குனிஞ்சு நிமிந்து வேலை செய்யுங்கடி. கூலி கொடுக்குற முதலாளி குசியா இருக்கணும்னு எவ்வளவுக்காக தோணுதான்னு பார்.
உன்னை குசிப்படுத்துதான் கருப்பு வயிற பார்த்த கண்ணமா இருக்கல தர.
அதானே செலதுர பூம்பார பொட்டை குட்டிங்க கவரிமான் ஜாதி குட்டிங்க மாதிரி மசுரு இருந்தாலும் உசுறு விட்டுருவாளுங்க.
கவரிமான் குட்டிகளா? ஏங்கன்னு பசியா புல்லாதீங்கிறீங்க. கழுதைங்க வீட்டுல என்னைக்காவது கோழிக்கறின்னா ஒண்ணு கோழிக்கு நோயா இருக்கணும், இல்ல இவங்களுக்கு நோயா இருக்கணும், இல்ல வீராப்பு என்ன வேண்டி கிடக்கு வீராப்பு.
தரணே தீர்த்தமும் திருநீரும் வந்துட்டு இருக்கு.
நமஸ்காரம்.
அரடே குருக்களா? வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
கோயில் வருமானத்தை வச்சு புள்ளைய சும்மா வாட்ட சாட்டமா வளர்த்து போட்டீங்க. என்ன சமாச்சாரம்? பொண்ணையும் கூட்டு வந்திருக்கீங்க?
ஒண்ணுமில்ல, என் பொண்ணு காயத்ரிக்கு ஒரு நல்ல இடமா கூடி வந்திருக்கு. வேற யாரும் இல்ல, எங்க அக்கா பையன் தான். ஆனா கல்யாணத்தை கொஞ்சம் சீக்கிரமா வச்சுக்கோன்னு அவசரப்படுத்துறா.
ஏன் அவசரப்படுத்த மாட்டாங்க? பொண்ணை வேற சும்மா தாள தாளன்னு தக்காளி பழம் மாதிரி வளர்த்து வச்சிட்டீங்க. முடிச்சிருங்க.
அதுக்கு கையில பணம் கொஞ்சம் குறைச்சலா இருக்கு. நீங்க உதவி பண்ணலன்னா நான் கொஞ்சம் கொஞ்சமா அடைச்சிடுவேன்.
சாமி, என்னை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். பணத்தை எண்ணி தரதுக்கு என்ன வருஷமாகும்? என்ன சொன்ன நேரத்துக்கு திருப்பி தராட்டி அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன். அதுக்காக நீங்க பயந்துடாதீங்க. உங்ககிட்ட பணமா இல்லாட்டியும் பொருளா எடுத்துக்கலாங்கிற நம்பிக்கை இருக்கு. இந்த மருத பத்திரத்துல கையெழுத்து வாங்கிட்டு பணத்தை கொடுத்து விடு.
சரி துரை.
ஏன் கொடுக்கலையா? கை நாட்டா கையெழுத்தா?
நான் பழைய காலத்து SLC.
ஏதோ ஒண்ணு என்கிட்ட கடை வாங்குற அளவுக்கு படிச்சிருக்கீங்க. பொண்ணு படிச்சிருக்குதா?
ஏதோ கொஞ்சம்.
சரி, அதையே போட சொல்லி வாங்கிட்டு போங்க.
ஆத்துக்குள்ள அத்தி மரம், அந்தியில பூத்த மரம், மொட்டை மரம் எத்தனைன்னு கூறு கூறு. ஆத்துக்குள்ள அத்தி மரம், அந்தியில பூத்த மரம், மொட்டை மரம் எத்தனைன்னு கூறு.
ஒரு மணி நேரமா கஷ்டப்பட்டு கோலம் போட்டிருக்கேன், மிதிக்காம தாண்டி போ.
என்ன மல்லி இது? வாசல மறைச்சு இவ்வளவு பெரிய கோலம் போட்டா மனுஷன் எப்படி உள்ள போறதான்?
எப்படி வேணா போ, ஆனா கோலத்தை மட்டும் மிதிச்ச கோலம் முடிச்சிருவேன்.
நான் கோலத்தை மிதிக்காம உள்ள வரது இருக்கட்டும், நீ கோலத்தை மிதிக்காம வெளில வா பாக்கலாம்.
ஐயோ குழந்தை, தயவு செஞ்சு என்னை எப்படியாவது வெளியே கொண்டு வந்துடுறேன்.
இப்ப வந்து என் வழிக்கு காலைய உடைக்கிற, வெளில வரணும்னா 10 தோப்பு கரணம் போடு.
அதுக்கு வேற ஆளை பாரு.
சரி,
குழந்தை குழந்தை சரி போடுறேன்.
நான் போடு. 1 5 2.
நீ இப்படியே எண்ணிட்டு இருந்தேன்னா நாளைக்கு கோலம் போடுற நேரம் வந்துடும் குழந்தை.
சரி சரி, பார்த்தா பாவமா இருக்கு. இது முக்கால் எடுக்கிறேன். படிச்சா மட்டும் போறாது, என்ற மாதிரி மூளையும் வேணும்.
பாத்து பாத்து பாத்து, கோலத்தை அழிச்சிடாத.
நீ பாத்து வா, மெதுவா. ஏ பாத்து வா. ஏய் ஏ ஏ ஏய்.